ஏய் இங்க வா. ஆனா எனக்கு ஒரு வார்த்தை ஞாபகம் வந்துச்சு கண்ணு.
என்ன வார்த்தை?
என்னன்னு தெரியல. நேரா சென்று யாரு நீ யாரு?
நான் நெங்கி நெங்கி
ஆ நெந்தி நெந்தி இல்ல நந்தி.
நெங்கி.
நான் யார்? உனக்கு யாரு?
எனக்கு அம்மா அப்பா.
அவர் யாரு? போயிட்டு அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொல்லு போ.
அம்மா கூப்பிட்டாங்க.
யாரம்மா?
அம்மா
பிச்சைக்காரன் வந்துட்டான்.
அம்மா கூப்பிட்டாங்க.
யாருக்கு அம்மா என்ன என்ன கூப்பிடுறா?
எங்க அம்மா கூப்பிடலையா?
ஆ, எங்க அம்மாவா?
எங்க அம்மா கூப்பிட்டாங்க.
எங்க அம்மா வந்து வேற இடத்துல இருக்கிறாங்க.
ஐயோ அந்த அம்மா இல்ல, யாரோ அம்மான்னு கூப்பிட்டாங்க.
ஆ,
யாரோ
அம்மான்னு கூப்பிட்டாங்களா? ஏன்னா பிச்சை கேட்க வந்திருப்பாங்க, பிச்சை போட்டு அனுப்பிச்சு விட்டுரு.
அம்மா அம்மானா அப்பா கூப்பிட்டாருன்னு சொல்லுவானோ.
நந்தி என்னப்பா?
ஏய், சொல்றாங்க.
டேய் அப்பா சொன்னாரு.
அப்பா பிச்சு போ, யாராவது வந்திருந்தா பிச்சு போட்டு அனுப்பிட்டுனாங்க.
ஆ டேய் அவருக்கு ஆணம் இருக்குது. உலகத்தில் உலகம் இருக்கிற நான் பிறந்திருக்கு. உலகத்தில் பிறந்த நான் மரம், செடி, விலங்குகள், பறவைனை, ஓடுவனை, பறப்பனை, சரியா எல்லாம் படைத்திருந்தும் நான் அம்மா நானும் நான் கூப்பிட்டு இருக்கேன். அம்மா கூப்பிடாம கூப்பிடு பாப்பா போய்.
ஐயோ சாமி, அம்மா கூப்பிட்டுக்கிறாங்க.
ஏண்டா ஏன் விதத்தால் அம்மா
ஐயோ அம்மா,
உன்னை நான் படைத்திருக்கிறேன்
அப்படின்னு சொல்லு போ.
உன்னை படைத்திருக்கிறாங்க,
உன்னை இடப்பாகத்தால் வைத்திருக்கின்றேன்.
உன்னை இடப்பாகத்தில் வைத்திருக்கிறேன்.
வைத்திருந்தாலும் உலகம் ஒருவன் நான் பிறந்திருக்கிறேன். கணவர் ஒன்று ஏற்றுக்கொண்டு கணவர் தான் இவர் தான் மணக்கணும் அப்படி சொல்லி உன்னை நான் படைத்திருக்கேன். அம்மா கூப்பிட சொல்லுவோம்.
உன்னை படித்தவில்லை அவங்க தான் அம்மா கூப்பிட்டுக்கிறாங்க.
படித்திருந்தாலும் உன் திருமாங்கல்யம் சுட்டி உன்னை மாலையிட்டு இருக்கின்றேன். அப்பா கூட்டம் சீக்கிரம் கூட்டம் ஓட ஓட சீக்கிரம்.
உன்னை கல்யாணம் பண்ணதா வந்தா, தாலி கட்டுறதா வந்தா அவரு கூப்பிட்டுக்கிறாரு அப்பா.
சரி சரி விடு. ரொம்ப கஷ்டப்படுறேன்.
உண்மையே சொல்றேன், ஒயின் ஷாப்பில் கூட வேலைக்கு சேர்ந்துக்காரம்டா எப்பா. இந்த குடும்பத்தில் முடியாதுடா எப்பா.
டேய் இன்னொரு வார்த்தை இருக்குது தெரியுமா? நான் சாதனை இல்லை. உலகத்தை தன்னந்தி நான் பிறந்திருந்தாலும் அவர் இடபாகத்தில் சக்தி என்றால் சிவன் இல்லை, சிவன் என்றால் சக்தி இல்லை, சக்தி என்றால் சிவன் இல்லை சொல்லிட்டு போ.
அப்பா, சக்தி இல்லை என்றால் சிவன் கிடையாது அப்படின்னு சொல்லி சக்தியில மிகுந்த சக்தி அழைத்திருக்கிறாங்க.
ஏய், சரி, அந்த சக்திகள் இடப்பாக கொடுத்திருக்கின்றேன். நான் கூட சீக்கிரம் சீக்கிரம் போட சீக்கிரம்
அந்த சக்திக்கு இடமாக கொடுத்திருக்கிறாங்க.
டேய் நான் நந்தி ஏன் கொடுத்திருக்கிறாய்? நீ கொடுத்தையா? நான் கொடுத்தனா? உன் கணவர் கொடுத்தாரா? புள்ள கொடுத்துச்சா? பங்காளி கொடுத்தார்களா? விட்டு கொடுத்தாங்களா? டேய் வா இப்படி
ஒரே ஓட்டா, இவன் வேற கேமராமேன் வேற.
வா இப்படி வா. நானும் படுத்திருக்கிறேன். இவர் தான் கணவர் என்று இவர் இடம் பார்த்த நான் இடம் கொடுத்திருக்கிறேன். ஆனும் பேசுவதரா? ஒரே ஒரு லாஸ்ட் கடைசி வார்த்தை, அம்மா கூப்பிட சொல்லிட்டு போ.
கடிச்சா அம்மா கூப்பிட வர முடியுமா? முடியாதையா?
முடியாது. என்னிடத்தில் வர சொல்லு.
முடியாது. என்னால முடியாது. இதுக்கு மேல
சரி போய் என்ன பண்ற போ.
அவள் தான் விட்டா போதும், திரும்பி பார்த்துக்குவேன்.
டேய் சரி விடுப்பா. இப்போ ஏன்னா ஒரு குடும்பம்னா ஒரு கணவன் மனைவினா ஒரு குடும்பம் இருக்கும் சரியா?
சண்டை தான் வரும், சண்டை இருக்கும்.
ஆமா சரி.
கட்டிலுக்கு போனோடனே சமாதானம் ஆயிடும்.
ஏப்பா இவன் வேற ரெண்டு கட்டில உடச்சுக்கிறான் அவன்.
இல்லை, என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை, டெய்லி சண்டை வரும். ஏன் சொல்றது கேளுமா,
இவனா இங்க பாரு சு சுளா மாதிரி இருக்கும். அந்த கட்டில் மேல வந்தா கூட ஒருத்த பெரிய
ஏ எனக்கு என் பொண்டாட்டிக்கு டெய்லி சண்டை வரும்.
ஆ
நானும் என் பொண்டா இது நானும் என் மாமியார் கட்டிலுக்கு போயிட்டு போனா சண்டை சமாதானம் ஆயிடும்.
ஆ டேய்
மாமியார் மனைவி
அது விடுப்பா, அது விடு, தெரிவிட்டோம். இருந்தாலும் மனோட பார்த்த பண்ணிடலாம் அப்ப சொல்றப்பா.
ஓடியாம்மா.
அரகரா போத்தி போத்தி, அரகரா போத்தி போத்தி, அம்பலவான போத்தி. சமையலமுலே நலைமுளை கையிலை வாழும், நலைமுளை கையிலை வாழும் நாதாரி போத்தி போத்தி. சாமி உன்னுடைய மனைவி நானும் உன் பாதம் சரணம் ஐயா. மன்னவா சாமி ஆண்டவா ஆண்டவா, அங்கே ஆடும் தில்லை நடின தாண்டவா ஆண்டவா ஆ ஆடும் தில்லை நடின
தேவி
சாமி ஆடும் தில்லை நடின தாண்டவா, ஆடும் தில்லை நடின தாண்டவா, ஆடும் தில்லை தாண்டவா, அரவமதை பூண்டவா, அங்கே ஆடும் தில்லை தாண்டவா, அரவமதை பூண்டவா, ஆடும் தில்லை தாண்டவா, அரவமதை பூண்டவா, அரவமதை பூண்டவா, அரவமதை பூண்டவா எந்தினே சாமி இந்த மலரதனை தூவினே, இந்த மலரதனை தூவினே. ஆண்டவா அதுவும் இல்லை நடின தாண்டவா. பாருங்க சுவாமிநாதா, மனைவியாக விளங்கக்கூடிய இடபாகத்தை அமர்ந்திருக்கூடிய உமா மகேஸ்வரி உங்கள் பாதத்திலே நமஸ்காரம் செய்திருக்க சுவாமி.
பார்வதா, ஏய், உண்மைதான். ஏய், ஏய், என்னுடைய பாதத்தை படுத்திருக்கின்றாயா?
ஆமா
எழுந்திரு தேவி. பார்வதா, கற்பில் சிறந்த தேவி, கண்ணினவ மணிய வாழ்கின்றாய்.
சொல்லுங்க சாமி.
என் கற்பில் சிறந்த தேவி, என் கண்ணின் மணிய வாழ்.